இடுப்பு, தொடை மற்றும் வேறு சில பகுதிகளில் கருமையாக இருந்தால் அதை வீட்டிலேயே சரி செய்வது எப்படி? இதற்கு முல்தானி மிட்டியை பயன்படுத்தலாம். முல்தானி மிட்டி பொடியில் கொஞ்சம் தண்ணீர் கலந்து ஒரு பசை போல் தயார் செய்யவும். இந்த பசையை கருமையான பகுதிகளில் பூசவும். முப்பது நிமிடங்களுக்கு பிறகு அதை தண்ணீரால் கழுவவும். இதை சில நாட்களுக்கு தொடர்ந்து செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். மாறாக ஒரு தேக்கரண்டி தேங்காய் எண்ணெயுடன் சில துளிகள் எலுமிச்சை சாற்றை கலந்து பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தடவவும். பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் கழித்து கழுவவும். கற்றாழை ஜெல்லை நேரடியாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தடவலாம். ஒரு மெல்லிய உருளை கிழங்கு துண்டை எடுத்து பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மெதுவாக தேய்க்கவும். ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளுடன் சிறிது பாலை கலந்து ஒரு பேஸ்ட் போல செய்து பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தடவலாம். பதினைந்து முதல் இருபது நிமிடங்கள் கழித்து கழுவவும். இந்த வீட்டு வைத்தியங்கள் பொதுவாக பாதுகாப்பானவை என்றாலும் உங்களுக்கு ஏதேனும் ஒவ்வாமை அல்லது எரிச்சல் ஏற்பட்டால் உடனடியாக நிறுத்திவிடுங்கள். மேலும் இந்த பகுதிகள் மிகவும் உணர்திறன் வாய்ந்தவை என்பதால் எந்த ஒரு புதிய பொருளையும் பயன்படுத்துவதற்கு முன்பு சிறிய பகுதியில் பரிசோதனை செய்து பார்ப்பது நல்லது.